பகவான் விஷ்ணுவோட தசாவதாரங்கள்லேயே அனைவருக்கும் பிடித்த அவதாரம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணன் என்றால் கருப்பு நிறம் கொண்டவன் என்று பொருள். அப்படி கார்மேக வண்ணனாக கண்ணன் அவதரித்த தினத்தையே தான் நாம் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறோம். அஷ்டமி என்றால் எட்டாவது நாள் என்று பொருள். ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியை நாம் கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடுறோம். பெரும்பாலும் தெய்வங்களோட அவதார தினங்களை திதி கொண்டே வழிபடுவது வழக்கமாக வச்சுருக்கோம். மாறா சில வழிபாடுகள் நட்சத்திரத்தோட அடிப்படையிலையும் அமைவதும் உண்டு. அதே போலத்தான் கண்ணனோட அவதாரம் நிகழ்ந்த நட்சத்திரம் ரோகிணி. ஆவணி ரோகிணியும் அஷ்டமி திதியும் இணைந்த நாள்லேயே கண்ணன் அவதாரம் செய்தார். சிலர் ரோகிணி நட்சத்திரத்தோட அடிப்படையில் கண்ணனின் அவதாரத்தை கொண்டாடுவாங்க. பெரும்பாலும் இந்த இரு தினங்களும் அடுத்தடுத்த நாள்லே வருவது வழக்கம். ஒரு சில ஆண்டுகளில் ஒரே நாள்லையும் வரும். வீடுகளில் கோகுலாஷ்டமியாகவும் ஆலயங்களில் கிருஷ்ண ஜெயந்தியாகவும் கொண்டாடுவது வழக்கம். இந்த ஆண்டு கோகுலாஷ்டமி பார்த்தீங்கன்னா நாளை வருகிற திங்கட்கிழமை, அதாவது நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வருது. திங்கட்கிழமை காலை ஒன்பது பன்னிரெண்டு மணி வரை சப்தமி திதி. அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்குது. அது மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு காலை ஏழு முப்பது மணி வரை நீடிக்கிறது. எனவே இருபத்தி ஆறு மாலை கோகுலாஷ்டமி கொண்டாடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எப்போது இரவு அஷ்டமி இருக்கிறதோ அப்போதுதான் கொண்டாட வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாம் தேதி திங்கள் இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு பிறகு தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி நான்கு வரை நீடிக்குது. எனவே கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடும் வழக்கமுடையவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடலாம். ஆனால் இரண்டும் இணைந்து வரும் வேலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி இரவு தான் இருக்குது. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி இரவு பத்து மணிக்கு மேல் அஷ்டமியும் ரோகிணியும் இணைந்து காணப்படுது. எனவே அந்த வேளையில் கோகுலாஷ்டமி கொண்டாடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக இரவு வேளையில் பூஜை செய்யும் வழக்கம் இல்லை. மாறா மகா சிவராத்திரி நாளில் இரவு வழிபட வேண்டும் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல தான் கிருஷ்ண ஜெயந்தி நாள்லையும் இரவு வழிபாடுகள் செய்யலாம் என்பது நியதி. கிருஷ்ணன் அவதாரம் நிகழ்ந்தது வந்து நள்ளிரவில் தான். எனவே மற்ற நேரங்கள் எல்லாவற்றையும் விட இரவு பூஜை செய்வது மிகவும் விசேஷமானதாக இருக்கும். முற்காலத்துலலாம் நம் வீடுகளில் இரவில் தான் கோகுலாஷ்டமி வழிபாடு செய்வதை வழக்கமாக வச்சுருந்தாங்க. எனவே இந்த ஆண்டு வாய்ப்பிருப்பவர்கள் நள்ளிரவில் கிருஷ்ணனை வழிபடுவது சிறப்பு. அவ்வாறு வழிபட இயலாதவர்கள் இருபத்தி ஆறு மாலையில் பூஜை செஞ்சு வழிபடலாம். கிருஷ்ணனோட பிறப்பு என்பது நம் வீடுகளுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும் ஒரு திருவிழா. எனவே வீட்டை மலர்கள் மற்றும் தோரணங்கள் கட்டி அலங்கரிக்க வேண்டும். வீட்டின் வாசல்ல கோலமிட்டு கோலத்தில் இருந்து கண்ணனோட பாதங்கள் சின்ன சின்ன காலடி சுவடுகளை பூஜை அறை வரை வரைய வேண்டும். பிறகு கிருஷ்ணன் படம் அல்லது விக்கிரகத்துக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர் சாத்தி அலங்கரிக்கலாம்.
கண்ணனோட திருநாமங்களை சொல்லி அர்ச்சிக்க வேண்டும். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வந்து ஆளிலை கிருஷ்ணன் படமோ விக்கிரகமோ வைத்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஆனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு சுவையான பலகாரங்களை நிவேதனம் செய்து மகிழ்வோம். அதை பிரசாதமாகவும் உட்கொள்வோம். முறுக்கு, சீடை, அதிரசம் ஆகியன செஞ்சு படைக்கலாம். எத்தனை பட்சணங்கள் செய்தாலும் வெண்ணெய் வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். பிற பட்சணங்கள் செய்ய வசதி இல்லைன்னா கூட சிறிது வெண்ணெய் சமர்ப்பித்தாலே போதுமானது. செல்வ வளம் வேண்டுபவர்கள் தவறாமல் அவல் நிவேதனம் செய்ய வேண்டும். குசேலன் கண்ணனுக்கு அவல் காணிக்கையாக்கி குபேர சம்பத்துக்களை பெற்றான். ஒரு மலரோ அல்லது ஒரு துளசியோ இவை ரெண்டும் கிடைக்கலனா கூட ஒரு பழமோ சமர்ப்பித்தால் போதுமானது. அதுவும் இல்லையா, உள்ளன்போடு ஒரு உத்திரணி நீரை சமர்ப்பித்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வேன் என்கிறார் பகவான் கிருஷ்ணர். எனவே நம் வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் தாண்டி பக்தி இருந்தாலே நாம் சமர்ப்பிக்கும் எதையும் பகவான் கிருஷ்ணர் உள்ளன்போடு மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வார். வரும் கண்ணனோட அவதார தின நாளில் பகவான் கிருஷ்ணரோட நாமத்தை ஜபம் செய்து நலன்களையும் வரங்களையும் ஒருங்கே பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.